இன்னைக்கு ரத்தத்தை சுத்தி பண்ணக்கூடிய கஷாயம் எப்படி தயாரிக்கிறது அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ முதல்ல ரத்தத்தை ஏன் நம்ம வந்து சுத்தி பண்ணணும், ரத்தம் சுத்தி ஆகலை அப்படின்னா என்னென்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் நமக்கு இருக்கும். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நான் ShreeVarma மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இன்னைக்கு ரத்தத்தை சுத்தி பண்ணக்கூடிய கஷாயம் எப்படி தயாரிக்கிறது அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ முதல்ல ரத்தத்தை ஏன் நம்ம வந்து சுத்தி பண்ணணும், ரத்தம் சுத்தி ஆகலை அப்படின்னா என்னென்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் நமக்கு இருக்கும். ஸோ இந்த ரத்த சுத்தி கஷாயம் வந்து எப்படி தயாரிக்கிறது அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ரத்தம் சுத்தி அது என்ன doctor? ரத்தத்தில் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லலாம், கொலஸ்ட்ரால் இருக்குன்னு சொல்லலாம், இல்லை ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஆர்பிசிஸோட அளவு வந்து கம்மியாக இருக்குது, ஹீமோக்ளோபின் வந்து கம்மியாக இருக்குது, இல்லை பிளேட்லெட்ஸோட அளவு மாறி இருக்குது, இப்படியெல்லாம் சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த ரத்தத்தை சுத்தி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு நிறைய பேருக்கோட ஒரு கேள்வியாக இருக்கும். ஸோ நம்ம உடம்புல வந்து செரிமான மண்டலம் தான் வந்து முதல் நிலையில் இருக்கக்கூடிய விஷயம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து சத்துக்களாக மாறக்கூடிய ஒரு இடம். ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து நமக்கு கொஞ்சம் மந்தப்படும் பொழுது நம்மளுடைய உடம்புல வந்து ஆமம் அப்படிங்கிற ஒரு மந்தத்தன்மை வந்து உண்டாகும். அதனை தொடர்ந்து ஸோ நம்ம செரிமானத்தை வந்து சரியான முறையில் வந்து நம்ம சிகிச்சை எடுத்துக்காமலோ இல்லை உணவு முறை மாற்றங்களோ இல்லை வாழ்வியல் முறை மாற்றங்களோ பண்ணாமல் நம்ம செரிமான சக்தியை இம்ப்ரூவ் பண்ணாமல் ரொம்ப நாளாக நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து அடுத்த நிலையில் ரத்தத்தில் வந்து பாதிப்பை உண்டாக்கும். ஸோ அதனால தான் வந்து தொடர்ந்து செரிமான கோளாறு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து அதிகரிக்கிறது, கொலஸ்ட்ராலோட அளவு வந்து அதிகரிக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ ரத்தத்தை சுத்தி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் யாருக்கெல்லாம் கண்டிப்பாக அவசியம் அப்படின்னா, முதல்ல நமக்கு அலர்ஜி மாதிரியான தொந்தரவுகள் இருக்குது, தோலில் வந்து பிரச்சனைகள் இருக்குது, ஸ்கின் ரேஷஸ் இருக்குது, எக்ஸிமா மாதிரியான கண்டிஷன்ஸ் இருக்குது, சொரியாசிஸ் மாதிரியான கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம ரத்தத்தை சுத்தி பண்ண வேண்டியது அவசியம். அதே மாதிரி ரொம்ப நாளாக செரிமான கோளாறுகள் இருந்து அதனை தொடர்ந்து உங்களுக்கு சர்க்கரை வியாதியோ இல்லை வந்து கொலஸ்ட்ராலோட லெவல் வந்து அதிகரிக்கிறது, பிபியோட லெவல் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னா ரத்தத்தை சுத்தி பண்ண வேண்டியது அவசியம். ஸோ ரொம்ப வந்து டயர்டாக இருக்குது, அடிக்கடி வந்து பாடியில் ஏதாவது ஒரு பெயின் வந்து இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னாலும் ரத்தத்தை சுத்தி பண்ண வேண்டியது அவசியம். ஸோ இதெல்லாம் தாண்டி நமக்கு எண்ணங்களையும் அதிகப்படியான ஒரு பதட்டமான ஒரு நிலை, ஸோ ஒரு ஆன்சைட்டி இருக்கிறது, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம வந்து அதிகமாக வந்து பதட்டப்படுறது, சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாத நிலை, இதெல்லாம் இருக்குது அப்படின்னா ரத்தத்தை சுத்தி பண்ண வேண்டியது அவசியம். ஸோ ரொம்ப காமனாக ஸ்கின் இஷ்யூஸ் இருக்குது, அதே மாதிரி வந்து சுகரோ கொலஸ்ட்ராலோ பிபியோ இருக்குது, கூடவே நமக்கு மனப்பதட்டமும் இருக்குது, சரியான இரவு தூக்கம் இல்லை அப்படின்னா நம்ம வந்து ரத்தத்தை சுத்தி பண்ண வேண்டியது அவசியம்.
ஸோ ரத்தத்தை சுத்தி பண்ணணும் அப்படின்னா என்னென்ன மூலிகைகள்லாம் வந்து எடுத்துக்கலாம்னா, ஸோ கடுக்காய் வந்து நம்ம எடுத்துக்கலாம். கடுக்காய், கரிசாலை, அது கூட வந்து திராட்சை, நெல்லி, அமுக்ரா. ஸோ இந்த ஒரு மூலிகைகள் சேர்ந்து நம்ம கஷாயம் வந்து எடுத்துக்கும் போது அது வந்து ரத்தத்தை சுத்தி பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். கடுக்காய். ஸோ கடுக்காய் அப்படிங்கிறது வந்து துவர்ப்பு தன்மை இருக்கிறதுனால அது ரத்தத்தை வந்து சுத்தி பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதே மாதிரி ரத்தத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத, அதாவது ஆக்சிடேஷன் எண்ட் ப்ராடக்ட்ஸ் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி அட்வான்ஸ்டு கிளைகேஷன் எண்ட் ப்ராடக்ட்ஸ் சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் தான் நமக்கு தொடர்ந்து இன்ஃப்ளமேஷனை கிரியேட் பண்ணக்கூடிய விஷயம். அதை எல்லாத்தையுமே வந்து இந்த கடுக்காய் குறைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ கடுக்காய் வந்து ஒரு காயக்கற்ப மூலிகையாகவும் இருக்கிறதுனால அது வந்து ரத்தத்தை சுத்தி பண்ணக்கூடியது. முக்கியமாக நமக்கு செரிமான சக்தியை இம்ப்ரூவ் பண்ணி அது வந்து நமக்கு ரத்தத்தை சுத்தி பண்ணக்கூடிய தன்மையை வந்து கொடுக்கும். ஸோ அடுத்ததாக வந்து கரிசாலை. இந்த கரிசாலை வந்து கல்லீரலை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதே மாதிரி கல்லீரல் செல்களை வந்து புதுப்பிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால நம்ம ரத்தத்தில் தேவையில்லாத கொலஸ்ட்ரால், அதே மாதிரி அதிகரித்த இரத்த சர்க்கரை, இது எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதே மாதிரி நம்ம லிவர் பியூரிஃபை ஆச்சு அப்படின்னாலே நம்மளுடைய ஸ்கின்னும் வந்து பியூரிஃபை ஆகும். ஸோ அதே மாதிரி வந்து இது இம்யூன் சிஸ்டத்தையும் வந்து பூஸ்டப் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம கரிசாலை எடுத்துக்க வேண்டியது அவசியம். அடுத்ததாக வந்து திராட்சை. ஸோ இந்த திராட்சை அப்படிங்கிறது வந்து ஒரு குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ அந்த குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய தன்மை வந்து நிறைய மனப்பதட்டம் இருக்கக்கூடியது, சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாத ஒரு நிலை, அதே மாதிரி வந்து அடிக்கடி ஹார்ட் பீட் ரைஸ் ஆகிறது, இதெல்லாத்தையுமே வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ அதனால் வந்து திராட்சையை வந்து நம்ம சேர்த்து கஷாயம் வந்து எடுத்துக்கிறோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நெல்லி. ஸோ நெல்லிக்காய் வந்து வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கும். அதுவே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தன்மையும் வந்து கொடுக்கும். ஸோ அமுக்ரா வந்து நம்ம சேர்த்துக்கணும். ஸோ அமுக்ரா வந்து பார்த்திங்கன்னா அடாப்டோஜெனிக் ஒரு ஹெர்ப்னு நம்ம சொல்லுவோம். அதாவது உடம்புல ஏதாவது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும், அதே மாதிரி மனசில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும், அதை ரெண்டையுமே வந்து எப்படி நம்ம அடாப்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்மையை வந்து நமக்கு கொடுக்கக்கூடியது. ஸோ இது மனதுனால நமக்கு ரத்தத்தில் உண்டாகக்கூடிய பாதிப்புகளை வந்து குறைக்கக்கூடியது. எப்போல்லாம் மனப்பதட்டம் இருக்கோ அப்போல்லாம் நமக்கு வந்து பிளட் ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது வந்து நமக்கு ரத்தம் வந்து பியூரிஃபை ஆகலை அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான். ஸோ நம்ம அமுக்ரா சேர்க்கும் பொழுது அது வந்து நமக்கு மனப்பதட்டத்தை குறைச்சி நல்ல இரவு தூக்கத்தையும் வந்து கொடுக்கறதுனால பிளட் பியூரிஃபைங்கிற ஒரு எஃபெக்டை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ இந்த ஐந்து மூலிகைகள் சேர்ந்த இந்த ரத்த சுத்தி கஷாயம் எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ரத்த சுத்தி கஷாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். கடுக்காய், கரிசாலை, நம்ம கரிசாலையை வந்து பொடியாக்கி வச்சுருக்கோம். காய்ந்த திராட்சை, அதுவும் கருப்பு திராட்சையாக இருக்கும்போது நல்லது. நெல்லி வற்றல், அமுக்ரா கிழங்கு. இந்த அஞ்சு பொருட்களையுமே வந்து நம்ம பொடியாக்கி சூர்ணமாக்கி வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து இப்போ நம்ம வந்து கஷாயமாக்கலாம். ஒரு இரநூறு எம்எல் தண்ணியை வந்து இப்போ நம்ம சூடாக்குறோம். ஸோ இந்த தண்ணி நல்லா வந்து சூடான பிறகு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த சூர்ணத்தை போட்டு, ஸோ அது இரநூறு எம்எல்லேருந்து ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு குறையிற மாதிரி நம்ம நல்லா வந்து அதை காய்ச்சி வடிகட்ட போகிறோம்.
ஸோ இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த ரத்த சுத்தி கஷாய சூர்ண பொடியை வந்து நம்ம கலந்துக்கலாம். இப்போ கஷாயம் நல்லா கொதிச்சு அது ரெடி ஆயிடுச்சு. இதை வடிகட்டிக்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது.
காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda.
Dr.ShreeVarma ஆயுள் தரும் Ayurveda அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.